பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல ஐந்து விஷயங்கள் அல்லாஹுடைய மறைமுக ஞானத்தின் பொக்கிஷங்கள். மஃபாத்திஹுல் கைபி ஹம்சுன், அஞ்சு விஷயம் அல்லாஹ்வுடைய மறைமுக ஞானத்தின் பொக்கிஷம். அதெல்லாம் அதுல ஒன்று, மழை எங்க எப்ப பெய்யும் யாருக்குமே தெரியாது. புரியுதா? எப்ப பெய்யும் யாருக்கும் தெரியாது. ஒரே நாளில் ஒரு சில மணி நேரங்களில் பெய்த மழையின் விளைவு தான் வயநாடு சந்தித்த பேரழிவு. அருமையானவர்களே, அப்ப இதெல்லாம் அல்லாஹ் பிடிச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் விட்டுட்டான் அந்த புடிய. என்னைக்கு வேணாலும் இந்த வானம் விழும், இந்த பூமி விழும், எல்லா படைப்புகளும் மனிதர்கள் செய்கிற அட்டூழியத்தினால அழிக்க அனுமதி கேட்குது. ஒவ்வொரு நாளும் கடல் மேற்பரப்புக்கு மூன்று தடவை வந்து கேட்குது அல்லாட்ட, நான் அழிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றான், பொறு, காலம் இருக்கிறது. மலக்குகள் கேட்கிறாங்க அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நாளும், இந்த மனித சமூகம் செய்கிற அட்டூழியத்திற்கு நாங்கள் தண்டிக்க அனுமதி கொடு. அல்லாஹ் சொல்றான், அவர்கள் எனதுடைய அடியார்கள், நான் பார்த்துக்கிறேன், உங்க வேலையை நீங்க பாருங்க. மனிதர்களுடைய அட்டூழியங்கள் மேலோங்கும் போது நடக்கிற விளைவுகள் தான். இங்க ரெண்டு விஷயங்களை கவனத்துல எடுக்கணும். ஒன்று, எங்க இந்த பேரழிவு நடக்கிறதோ அந்த மக்களெல்லாம் பாவிகள், நாமெல்லாம் தூயவர்கள் என்று கருதுவது மகா தவறு. அது மகா தவறு. அது நிச்சயமாக அந்த கோணம் பார்க்கக்கூடாது. அவன்லாம் பெரிய பாவி, நாமெல்லாம் பெரிய அவுலியாக்கள், அதனால நமக்கு தண்டனை வரல என்று நினைப்பதிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த சிந்தனை மோசமான சிந்தனை. அதே நேரத்தில் உலகத்தில் நடக்கிற பேரழிவுகளுக்கும் பாவத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்றும் கருதக்கூடாது. உலகத்தில் பாவங்கள் பெருக பெருக ஏதாவது ஒரு பகுதியில் அழிவு நடக்கும். அந்த அழிவு மற்றவர்களுக்கு பாடம், அந்த அழிவு மற்றவர்களுக்கு ஒரு பாடம். அங்கே நல்லவர்களும் இருப்பாங்க. ஒரு பள்ளி, அந்த பள்ளியினுடைய இமாமும் அதில் இறந்து ஷஹீத் ஆயிட்டாங்க. அவங்கெல்லாம் ஷஹீதுகள் தான், அவங்கெல்லாம் ஷஹீதுகள். இப்போ அந்த பள்ளி இமாமுக்கும் நடந்திருக்குதே, அவர் காலை மாலை மக்தப் நடத்துகிறாரு, குரானை சொல்லி கொடுக்குறாரு, அவருக்குமா இந்த சோதனை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களுடைய மனைவியர் கேட்டாங்க, அன்ஹுலக்கு வஃபீன ஸாலிஹூன், நல்லவர்கள் இருக்க அழிவு வருமான்னு கேட்டாங்க. நல்ல மக்கள் இருக்க அழிவு வருமான்னு சொல்லி பெருமானார் சொன்னாங்க, நான் வரத்தான் செய்யுது. அல்லாஹ் அல் ஹபஸ், தீமைகள் பெருகிவிட்டது என்று சொன்னால், தீமைகள் அதி அதிகமாகிவிட்டால் நல்லவர்கள் இருக்க அழிவு வரத்தான் செய்யும். அழிவுல நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாம் இறந்து போயிடுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் மறுமையில் அவரவர் நீயத்துக்கு தகுந்தவாறு எழுப்பப்படுவாங்க. நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாருமே வயநாட்டில் அழிஞ்சிருக்கிறாங்க. நல்லவர்கள் அவங்க மறுமையில் அவங்க நீயத்துக்கு தகுந்த இடத்துல எழுப்பப்படுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்களுடைய அற்புதத்தை எண்ணி பாருங்கள். அவங்க அல்லாட்ட பாதுகாப்பு தேடி தேடி கேட்பாங்க. அதில் ஒன்று தான், அல்லாஹ் இடிபாடுகளிலிருந்து, கட்டடங்கள் விழுந்து இடிபாடுகளில் சிக்குவதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
வெள்ளத்தில் சிக்கிவிடுவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், தீ விபத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளவு அழகான பிரார்த்தனைகள் இதெல்லாம். இந்த பிரார்த்தனையுடைய வலிமையை நாம என்றைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? இந்த இடிபாடுகள், வெள்ளம் எல்லாமே இங்க வயநாட்டுல கண் முன்னால வந்து நிக்குது. இதெல்லாம் உலகத்துல எப்படியெல்லாம் நடக்குங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். அவர்கள் இந்த அழகான அற்புத துவாக்களை ஓதுனாங்க. எனவே அருமையானவர்களே, பேரழிவுகளுக்கான பெரும் காரணங்கள் பாவங்கள். நல்லவர்கள் இருப்பாங்க, அந்த நல்லவங்களுக்கு அது ஷஹாதத்துடைய மரணம், அவங்களுக்கு அது உயர்ந்த மரணம். எனவே நாம இதுல இறந்து விட்ட நல்ல முஸ்லிம்களை இழிவாக யாரும் நினைக்கக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய பெரிய பெரிய வலியுல்லாக்கள் கூட இருப்பாங்க, ஆனால் தண்டனை வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. தீமைகள் பெருகும் போது வரத்தான் செய்யும். முந்தைய சமுதாயத்திற்கு நடந்த வேதனைகளை பற்றி சொன்னாங்க. அவர்கள் உருமாற்றம் செய்யப்பட்டாங்க, கல்மாரி மழை பொழிந்தது, அதே மாதிரி நாங்கள் பூமி விழுங்குனுச்சு அவங்கள பல பேர்த்த. இதெல்லாம் என் உம்மத்தில் நடக்கும். நாங்க சயகூனு ஃபி ஹாதிஹில் உம்மா, இன்னொரு ரிவாயத்தில் ஃபி ஆஹிரி ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தில், இந்த சமுதாயத்தின் இறுதி காலத்தில் ஹஸ்ஃபுன் பூமி விழுங்கும் சொன்னாங்க. ஒ மஸ்ஹுன் உருமாற்றம் நடக்கும்னு சொன்னாங்க. ஒ கத்ஃபுன் க கல்மாரி பொய்ன்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இதெல்லாம் எப்போ நடக்கும்னு கேட்டாங்க. அவங்க சொன்ன மூணு விஷயமே நடந்து நடந்து கொண்டிருக்கு. இது அல்லாஹரத்தில் கைனா, பாடகிகளும் ஒல் மஆசிப் இசைக்கருவிகளும் மேலோங்கி விட்டார். எங்கு பார்த்தாலும் பாட்டு சத்தங்கள், பாடகிகளுடைய சத்தங்கள், எங்கு பார்த்தாலும் இசைக்கருவிகள், ஒஷுரிபத்தில் ஹொமோர், எங்கு பார்த்தாலும் மதுபான கடைகள், எங்கேயும் அதுதான், எல்லா இடத்துலையும் மதுபானங்கள். இந்த மூன்றும் மேலோங்கினால் இதெல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க. பூமி விழுங்கிறது, ஒரு மாற்றம், கல்மாரி, இதெல்லாம் இந்த மூணு குற்றங்கள் நடக்கும்போது, இந்த மூணு குற்றங்களும் இன்றைக்கு எவ்வளவு மேலோங்கி இருக்கிறது. பள்ளிவாசல் வரை பாட்டு சத்தம் வந்து விட்டதா இல்லையா? பள்ளிவாசல் வரைக்கும், பள்ளியில கூட நாம அதனுடைய கண்ணியத்தை பேண மறுக்கிறோம். எத்தனை போர்டுகள் இருந்தாலும் சரி, எத்தனை முறை இமாம்கள் சொன்னாலும் சரி, ஜும்மா தொழுகையிலும் ஐவேளை தொழுகையிலும் மொபைல் போன்கள் அடித்து கொண்டு தான் இருக்கு. பலருக்கும் அதை பற்றிய கவலை இல்லை. முன்னால தான் போனை வச்சிருக்கிறார். அட தொழுகை ஆரம்பிக்கதே, இதை ஆஃப் பண்ணோமான்னு கூட நினைக்கிறது இல்லை, இல்லையா? அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. பள்ளி வாசல்ல பாட்டு சத்தம் கேட்ட பிறகு அல்லாஹ்வுடைய அதாப் வராம வேறு என்ன வரும்? அருமையானவர்களே, அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த எல்லா பாவங்களும் இன்றைக்கு நடக்குது. இன்னும் சொல்ல முடியாத சில பாவங்கள் கியாமத்துக்கு நெருக்கத்தில் அதெல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க.